ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1949 திரள் நிதி கடை கடையாக போய் சென்று திரள் நிதி வசூல் செஞ்சுதான் இந்த கட்சியை பலப்படுத்தினார். அப்போ பொருளாதாரம் நெருக்கடி அதிகமாக இருந்தது கலைஞரிடம். கடை கடைகளாக சென்று திரள் நிதி வசூலிச்சு உண்டியல் குலுக்கி குலுக்கி தான் இந்த அளவுக்கு கட்சி கொண்டாந்து இன்னைக்கு மேல்மேலும் மேலும் வளர்ச்சி பண்ணி இன்னைக்கு இந்த நிலத்தில் ஒரு மன்னர் ஆட்சி நடக்கின்றது, தமிழர் ஆட்சி நடக்கலை. அதனால கலைஞர் ஐயா, அண்ணா இவர்கள் எல்லாம் நிதி உண்டியல் குலுக்கி தான் இந்த அளவுக்கு கட்சி வளர்த்துனாங்க. ஆனால் நாங்கள் எங்கேயும் போய் உண்டியலுங்கிறது குலுக்கவே இல்லை. ஒரே ஒரு செய்தி போடுறோம், எல்லாம் அப்படியே உங்க அக்கௌண்ட்ல வருது. இது எப்படி? இது உணர்வு, உணர்வோடு போடுறாங்க மக்கள். நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க வேண்டும், போதுமாடா திராவிடன்னு மக்கள் திருந்திட்டாங்க. அதுக்காக திரள்நிதி கொடுக்குறாங்க. இதை பார்த்து சில மாமா பசங்களுக்கு பிடிக்கல. பிடிக்கலைன்னா நீங்கள் தூக்கு போட்டு சாவுங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகேயா? எங்கள் இனம், எங்கள் மக்கள் எங்களுக்கு நிதி அளிக்கிறாங்க, உங்களுக்கு என்னடா ப்ராப்ளம் மாமா பசங்களேன்னு நான் சொல்கிறேன். ஏண்டா மாமா பசங்களே, தமிழகத்தில் கால் பதியாத இடமே கிடையாது சீமானுடையது. மக்கள் போராட்டம் போராட்டம், பரந்தூர் விமான நிலையம், மதுரை விமான நிலையம் விரிவாக்கத்திற்கு மீனவர்களுக்கு அந்த குடிசைகள் அகற்றப்பட்டது, கோயில் நிலங்கள் அகற்றப்பட்டது, மீத்தேனுக்கு ஏற்றி எல்லா இடமும் ஒரு நாளும் ஓயாம இந்த தமிழகத்தில் இன்று களத்தில் அரசியல் களப்பணி செய்கிற ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான். 15 வருஷமா எந்த திருட்டு பையன் கூடயும் கூட்டணி இல்லை, மக்களோட தான் கூட்டணி. ஜாதி தீட்டு ஓட்டு, ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார். 26ல கூட்டணி வைக்கிறீங்களா சீமான் அப்படின்னு கேட்டா எந்த திருட்டு பையன் கூட போய் கூட்டணி வைக்கிறது? எல்லா களவாணி பையனா இருக்கிறான், தனிச்சுதான் நிப்பேன்னு சொல்றார். அவரை நம்பி ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்காம 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நான் சவால் விடுறேன், இந்த திமுக காரன், இந்த ஏடிஎம்கே காரன், இந்த பிஜேபி காரன், இந்த அதற்கட்சி, இந்த ஜாதி கட்சிகளா இருக்குல்ல, இவங்கெல்லாம் நான் சொல்றேன், நீங்க ஒத்த ரூபா மக்களுக்கு ஓட்டு போடாம காசு கொடுக்காம நீங்க ஓட்டு வாங்க பார்க்கலாம், ஒரு ஓட்டு உங்களை நம்பி அவன் போட மாட்டான். ஆனா செந்தமிழ் சீமான் பேசி பேசி 36 சீமான்களை உருவாக்கியிருக்காங்க. எங்க நிலைமடா இது? நாங்க தாண்டா ஆட்சி செய்ய வேணும். இல்லாத ஒரு மொழி இல்லை, மதம் இல்லை, கடவுள் இல்லை, இனம் இல்லை, சங்கம் கால இலக்கியம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒன்று எடுத்துக்கொண்டு திராவிட நாடு திராவிட நாடு என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அதுதான் சொல்றோம். போதும், நீங்க ஆட்சி செஞ்சது போதும், இனிமேல் நீங்க வேண்டாம், நீங்க பெட்டி கட்டிட்டு போயிருங்க, தயவு செய்து போயிருங்க, வேண்டாம். மலையெல்லாம் பெரிய பெரிய கிரானைட் மலையெல்லாம் தகர்த்து தகர்த்து எடுக்கிறான், வெளி மாநிலத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கான். இந்த தமிழகத்திலே மலைகள் எல்லாம் களவு போகுது, இயற்கை வளம் களவு போகுது, கஞ்சா போதை அடிமையாக இளைஞர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால கலைஞரும் வந்து திருநிதி எடுத்து தான் உண்டியல் குலுக்கி தான் இந்த கட்சியை வளர்த்தினாரு. ஓகே, அதனால நான் தமிழர் கட்சி தான் திருநிதி வாங்குதுன்னு நீங்க பேசுறீங்களேடா எட்டப்ப கருங்காலிகளே, காட்டி கொடுக்கிறவர்களே. எங்க நாங்க வாங்காம யாரா வாங்குவா? ஏண்டா எங்க இனம் எங்களுக்கு கொடுக்குதுடா? மானங்கட்டவர்களே, திராவிடக்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் அஞ்சி வாங்கி திங்கிற கூட்டம் தான் தமிழ் தேசியத்தை விமர்சிப்பான். திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் எச்ச வாங்கி திங்கிறான் பாரு, அவன் தான் தமிழ் தேசியத்தை விமர்சிப்பான். சீமான் திருநிதி வாங்குறான், திருநிதி ஆமாடா வாங்குறான்டா, தூக்கு போட்டு சாவுங்கடா சாவுங்கடா. தமிழ் தேசியத்தை தமிழன் வளரக்கூடாது, எங்கள் நிலமடா, நாங்க வளராம எவன்டா கண்டவன்லாம் இங்க வந்து வளர வேணுமா? அதனால் செந்தமிழ் சீமான் இந்த போட்டோல இருக்குது பாருங்க அன்பு உறவுகளே. கலைஞர் 1949 போய் உண்டியல் குலுக்கியிருக்கார், உண்டியல் திருநிதி வாங்கியிருக்கார். கடை கடைக்கா, நாங்க எந்த கடைக்கும் போகல, எந்த கம்பெனிக்கும் போகல, எந்த கார்பரேட் கம்பெனிக்கும் போகல, எவனுக்கும் மிரட்டி வாங்கல. தூய அரசியலோட மக்கள் தானாக முன் வந்து திருநிதி தராங்க. பார்த்துருப்பீங்க, பிஜேபிக்கார எலெக்ஷன்னா மிரட்டி மிரட்டி ஒவ்வொரு கம்பெனியா அமௌண்ட் வாங்குறான். அதே மாதிரி டிஎம்கே காரன் மிரட்டி மிரட்டி ஒரு கடை கடையா, ஒரு துணி கடை, ஒரு பிரியாணி கடை கூட விட மாட்டேங்கிறான், மிரட்டி திருநிதி வாங்குறான். எங்கனாச்சி நாம் தமிழர் கட்சி மிரட்டி திருநிதி வாங்கிச்சு, மிரட்டி எலெக்ஷன் டொனேட் வாங்குறது எங்கனாச்சும் காமிக்க முடியுமா? ஏய், இந்த நாடு இல்லை, இந்த தமிழக அரசியலையே தூய அரசியல் செய்யக்கூடிய ஒரே தலைமகன் செந்தமிழ் சீமான் அரசியல் சாணிக்கு. அவனை விமர்சிக்க எந்த நாய்களுக்கும் அருகதை இல்லை.
அவனை விமர்சிக்க, செந்தமிழ் சீமான விமர்சிக்கிறான் என்றால் அவன் ஆரியங்கிட்டையும் திராவிட கிட்டையும் எச்ச வாங்கி சாப்பிடுவான். அவன் தாண்டா விமர்சிப்பான். தமிழனா இருப்பான், ஆனா ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் வாங்கி தின்னு 5-10 துண்டு பீடி 5-10க்கு எலும்பு துண்டுக்கு வாங்கி திங்கிறவனா இருப்பான். அப்புறம் அவன் தான் வந்து தமிழ் தேசியத்தை விமர்சிப்பான், வேறு எவனும் விமர்சிக்க மாட்டான் என்று இந்த தினத்தில் சீமான் ஆட்சி பிடிக்க போவது. எல்லாத்துக்கும் பட்சமட்ட வைத்தியம் ரெடியா இருக்குது என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறோம். நண்பர்களே, முடிந்தளவு இந்த மாவீரர் நாள் நம் இன அழிவுக்கு காரணமான யாருன்னு உங்களுக்கு தெரியும். கருணாநிதி, ராஜபக்சோ, இது மாதிரி ராஜீவ்காந்தி, இது போல ஆட்கள் எல்லாம் நம் இவர்கள் பர்மிஷனோட தான் இந்த போரே நடந்தது. இன்றைக்கு 1.5 லட்சம் ஈழ உறவுகள் அகதிகளாக நாடு கடந்து நாடு திரியிறாங்க. 1 லட்சம் இளம் விதவைகளை யாழ்ப்பாணத்தில் உருவாக்கினார் கலைஞர். இங்கே டெய்லி விச சாராயம் என்ற பெயரால் பாய்சன் கொடுத்து இங்கேயும் விதவை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு இது மாவீரர் நாளா இருக்கக்கூடாது, பிரம்மாண்ட மாநாடாக இருக்க வேண்டும். மாமா பசங்களுக்கு இது சரியான பாடத்தை புகட்டுற மாதிரி பெரிய மாநாடா இருக்க வேண்டும், மாவீரர் நாளா இருக்க வேண்டும். அலை கடல் என திறந்து வாருங்கள், பெரிய மாமா பசங்களுக்கு சாக்னிஸ் கொடுப்போம் என்று இந்த காணொளி முடிக்கிறேன். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.